Tube Tamil வணக்கம். உலக செய்திகள் இன்று புதியதொரு கலையரங்கத்தில் இருந்து வெளியாகின்றது. இனிமேல் நமது உலக செய்திகள், நமது சினிமா, நமது விவரண சித்திர படங்கள் அனைத்தும் இந்த இடத்திலிருந்து ஒலித்துக் கொண்டிருக்க போகின்றது. இருபத்தி நான்கு மணி நேரமும் உலகம் முழுவதிலும் முழங்கிக் கொண்டிருக்க போகின்ற ஒரு புதிய இடத்தில் இருந்து, எமது புதிய மாளிகையில் இருந்து, இந்த வெள்ளை மாளிகையில் இருந்து, நாலடுக்கு மாளிகையில் இருந்து வெற்றி பெற்ற எங்கள் நண்பர் ஜெகன் அவர்களினுடைய அன்பினால் இன்று இங்கிருந்து ஆரம்பிக்கின்றோம். அவருடைய நினைவுகளுக்கு ஏற்ப இன்று வெளியாகி இருக்கின்ற விஞ்ஞான சஞ்சிகையிலே ஒருவர் பணக்காரராகவும் ஒருவர் செல்வந்தராகவும் ஒருவர் புகழ்மிக்க மனிதராகவும் வர வேண்டுமாக இருந்தால் அவருடைய சிறப்பான இயல்புகள் என்ன என்பது தொடர்பாக பிரிட்டனில் இருக்கின்ற பிரிட்டன் பல்கலைக்கழகம், நோர்வே பல்கலைக்கழகம் இணைந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களிடம் செய்யப்பட்ட ஆய்வில் ஐந்து முக்கிய விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஐந்து இயல்புகளும் இவர்களிடம் இருந்தால் இவர்கள் பணக்காரர்களாகவும் மகிழ்ச்சியாகவும் வந்திருக்கின்றார்கள் என்று அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இவர்களில் பத்து தசம் எட்டு வீதமானவர்கள் வருடாந்தம் எழுபத்தி ஐயாயிரம் ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ்களை சாதாரண சம்பளமாக உழைக்கின்றார்கள். இருபத்தி மூன்று தசம் எட்டு வீதமானவர்கள் இருபதாயிரம் ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ்களை உழைக்கின்றார்கள். இவர்கள் இப்படி உழைப்பதற்கான பண்புகள் எங்கிருந்து வருகின்றன என்பதுதான் அந்த ஆய்வாகும். The big five என்பது அதனுடைய தலையங்கமாகும். இவர்களிடம் இருக்கின்ற அந்த ஐந்து இயல்புகள் இவர்களிடம் சிறப்பாக இருக்கும். உளவியல் இதில் முக்கியமான பாத்திரம் வகிக்கின்றது. உளத்தில் இருந்துதான் உண்மையும் உயர்வும் ஏற்படுகின்றது. மனதிற்குள் வாழ்பவர்கள் இவர்கள் உள்புறமாக வாழ்கின்றார்களா இல்லை வெளிப்படையாக வாழ்கின்றார்களா என்பதை பொறுத்து இவர்களுடைய வெற்றி அடங்கி இருக்கின்றது. இரகசியங்களை மறைத்து மிகவும் இருளான மனிதராக வாழாமல் வெளிப்படையான மனிதர்களாக இருப்பார்கள். இது முதலாவது சிறப்பம்சம். இரண்டாவது நரம்பு மண்டலம். இவர்கள் கவலையுடன் இருக்கின்றார்களா அமைதியாக இருக்கின்றார்களா என்று பார்ப்போம். எப்பொழுதுமே காலையில் எழுந்த உடனேயே கவலை முகத்துடன் இருப்பவர்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு வராது. எப்பொழுதும் அமைதியாகவும் மகிழ்வாகவும் இருப்பார்கள். திறந்த தன்மை, எந்த விடயத்தையும் திறந்த மனதுடன் பேசும் தன்மை சிலருக்கு பிறவியிலேயே வாய்த்திருக்கும், சிலருக்கு சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு பிறவியிலேயே அந்த திறந்த மனம் இருக்கும். இது ஒரு சிறப்பம்சம். நான்காவது விடயம், மனச்சாட்சிப்படி நடப்பார்கள். இவர்கள் மனச்சாட்சியின் கொலைஞர்கள் அல்ல. தாங்கள் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக மனச்சாட்சியை கொன்று கொண்டு வாழ்பவர்கள் அல்ல. அப்படி இல்லாமல் எல்லோரும் வாழ வேண்டும் என்கின்ற மனச்சாட்சி உள்ளவர்கள் வெற்றி மனிதர்களாக இயற்கையால் கொண்டு வரப்படுகின்றார்கள். இது நான்காவது ஆய்வு. ஐந்தாவது கீழ்ப்படிவு. இவர்களிடம் கீழ்ப்படிவு இருக்கின்றதா என்றால் சிலர் எப்பொழுதும் கீழ்ப்படிவில்லாமல் பெரியோரை மதிக்காமல் எரிச்சல் தருகின்ற பேச்சுக்களை பேசுவார்கள். இவர்கள் அப்படி இல்லாமல் நமது பேச்சு மற்றவர்களுக்கு எரிச்சல் கொடுக்கும் என்றால் அந்த சொற்களை பின்வாங்கி கொள்ளுகின்றார்கள். இத்தகைய பழக்கம் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. இப்படி பணக்காரர்களாக வருகின்றவர்கள் மக்களோடு சேர்ந்து வாழ்வதில் நாட்டமுள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் இயங்குகின்றதோ அதன் மீது தேவையற்ற விமர்சனங்களை வைக்காமல் அத்துடன் சேர்ந்து அதனுடைய நன்மை தீமைகளை அனுபவித்து அதனுடன் இணைந்து செல்பவர்களாகவும் அதில் மகிழ்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் பெரிய பணத்தை சிறிய முயற்சியில் உழைத்து விடுவார்கள். இதுதான் சிறப்பம்சம். மேலும் இவர்களிடம் இருக்கின்ற சிறப்பம்சங்கள், சேமிக்கும் தன்மை இவர்களிடம் இருக்கும். இரண்டாவது, பெறுமதியான பொருட்களில் உரிமையாளர்களாக இருப்பதை விரும்புவார்கள். மற்றவர்களை விட விலை கூடிய பொருட்களை வாங்குவதில் நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள். நான்காவதாக, எதை வாங்கினாலும் மனச்சாட்சிப்படி வாங்குவார்கள். ஐந்தாவதாக, எல்லாவற்றிலும் பாசிட்டிவ் தன்மை இவர்களிடம் இருக்கும். இத்தனை இயல்புகளும் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேரை கோடீஸ்வரர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுடைய சிறப்பை பட்டியலிட்டு இந்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. இதில் இருக்கின்ற முக்கியமான அம்சம், இந்த ஆய்வை வாழ்ந்தவர்கள் இலங்கையில் யாராவது உண்டா என்றால் நமது ஆசிரியர் திசை வீரசிங்கம் என்கின்ற ஆசிரியர் வடமராட்சியிலே மணிக்கம்பி தோட்டம் என்ற இடத்திலே வல்வெட்டி வல்வெட்டித்துறையின் பின்பக்கமாக இருக்கின்றது வாழ்ந்தவர். அவர் ஆசிரியராக இருந்த பொழுது நாற்பத்தி இரண்டு வருட சேவையில் ஒரு நாள் கூட தாமதமாக வந்தவர் அல்ல. பாடசாலை முடிந்தபின் பத்து நிமிடங்கள் கழிந்துதான் போயிருக்கின்றார். தான் ஓய்வெடுத்த அன்றைய தினம் கூட தன்னுடைய முழு நேர வேலையை முடித்து தான் வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். அவர் தன்னுடைய முதல் மாத சம்பளம் வந்தவுடன் அன்று எண்பது ரூபாய் இருந்த பொழுது மிக மிக பழைய ஒரு இடத்திலே ஜன நடமாட்டம் இல்லாத மணிக்கம்பி தோட்டத்திலே மிகப்பெரிய நிலத்தை வாங்கி போட்டு விட்டார். அவர் ஓய்வூதியம் எடுக்கின்ற அன்று அரசாங்கத்தால் கொடுக்க முடியாத மிகப்பெரிய மில்லியன் கணக்கான ரூபாய்களை அந்த காணி அவருக்கு தந்திருந்தது. இதுபோல அவர் வாங்கி போட்ட காணிகள் எல்லாம் அவர் பென்ஷன் ஆகிய பொழுது கோடான கோடிகளை குவித்து கொட்டியது. அதைத்தான் இங்கிலாந்திலும் நோர்வேயிலும் செய்த இந்த ஆய்வில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோர் எல்லாம் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படுவார் என்று வள்ளுவர் கூறிய அந்த நல்ல நெறிகளில் வாழ்ந்தவர்களை நோக்கித்தான் செல்வம் வருமே அல்லாமல் அந்த நெறிகளுக்கு மாறாக வாழ்பவரிடம் செல்வம் வந்தாலும் நிலைக்காது என்பது இந்த ஆய்வின் பதிலாக இருக்கின்றது. இன்னொரு ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அறுபது வயதில் ஓய்வூதியம் எடுக்க வேண்டுமா? நீ கவனமாக இரு. நீ ஒரு கல் இல்லாவிட்டால் வாழ முடியாது. உன்னுடைய கையில் ஒரு கல் இருக்க வேண்டும், இல்லையேல் செல்வம் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. இன்று எல்லோரும் வேலையை விட்டு விலகி ஓய்வூதியம் எடுக்க ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் ஓய்வூதியம் எடுப்பதற்கு முன்னர் ஒரு செல்வம், ஒரு வீட்டை வாங்கி போடுங்கள். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னர் அது உங்களுக்கு மிகப்பெரிய செல்வமாக மாறியிருக்கும் என்று இந்த புதிய ஆய்வு கூறுகின்றது. மாதாந்தம் அதிகளவில் சேமிக்க வேண்டும். ஒரு சிறிய வீடை வாங்கி விட்டு விடுங்கள், நீங்கள் ஓய்வூதியம் எடுக்கின்ற பொழுது பெரிய செல்வமாக உங்களுக்கு அருகில் நிற்கும் என்றும் அதில் கூறப்படுகின்றது. இதுபோலத்தான் ஏழு லட்சம் பெறுமதியுள்ள வீடை வாங்கிய ஒரு பெண்மணி தான் ஏழ்மையாக இருக்கின்றேன், தான் என்ன செய்ய போகின்றேன் என்று கலங்கிய பொழுது இது போல ஒரு வீட்டை வாங்கினார். பன்னிரண்டு லட்சத்திற்கு அதை அவர் விற்பனை செய்தார். இப்படி செல்வத்தை சேகரித்தால் வெற்றி பெறலாம் என்று இந்த ஆய்வு கூறுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற புத்தம் புதிய வெள்ளை மாளிகையில் இருந்து முதல் செய்தியாக உங்களை வந்து சேர்கின்றது. டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய ஆசீர்வாதங்களுடன் வெற்றி படிகளை தொடுவோம். நன்றி, வணக்கம்.